Tamil Nadu பாஜகவில் தலைமை தொடர்பாக ஒரு புயல் வீசி ஓய்ந்த நிலையில தற்போது Rajasthan உடைய பாஜகவிலும் ஒரு பயங்கரமான புயல் வீச தொடங்கியிருக்கு. கடந்த 20 வருஷங்களா Rajasthan உடைய பாஜக முகமா இருக்கிறவர் Vasundra Raje. கடந்த சில வருஷங்களா வசுந்தரா ராஜேவை முன்னிலைப்படுத்துறத பாஜக தலைமை தொடர்ந்து தவிர்த்து வராங்க. அது மட்டும் இல்லாம அவர் கடந்த முறை முதலமைச்சராகவும் அறிவிக்கப்படலை. இது Rajasthan உடைய அரசியல்லையும் பாஜகவிலையுமே ஒரு மிகப்பெரிய விஷயமா பேசப்பட்டு வருது. 2023 Rajasthan மாநிலத்தில் நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக ஆட்சியை பிடிச்சது. 5 வருஷங்களுக்கு பிறகு பாஜக ஆட்சி அமைச்ச நிலையில முதலமைச்சர் யாரு அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு அந்த நேரத்தில் இருந்தது. ஏன் அப்படின்னா முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிக்காம தான் பாஜக தேர்தலை சந்திச்சது. பிரதமர் மோடியுடைய ஆட்சியையும் அவருடைய சாதனைகளையும் காங்கிரஸ் ஆட்சியுடைய குறைபாடுகளையும் மட்டுமே முன்னிறுத்தி தேர்தல் வியூகத்தை வகுத்து பாஜக தேர்தலை சந்திச்சது. ஆனா கட்சி தொண்டர்கள் மத்தியில வசுந்தரா ராஜேவுக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கிறதாகவுமே கூறப்படுது. இந்த நிலையில தான் வெற்றி பெற்றுள்ள பாஜக எம்எல்ஏக்கள்ல வசுந்தரா ராஜேவுடைய ஆதரவாளர்கள் அதிகமாகவே இருக்காங்க. சுயேட்சையாவுமே கூட அவங்கள நிறைய பேர் போட்டியிட்டு அவங்களுடைய ஆதரவாகவும் மாறி இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. மக்களவை தேர்தலுமே நெருங்கி வந்த நிலையில வசுந்தரா ராஜேவை தவிர்த்து வேற ஒருத்தவங்களை முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வச்சோம் அப்படின்னா அந்த முடிவு பாஜக தலைமை எடுக்குமா அப்படிங்கிற சந்தேகமே அந்த நேரத்தில், அதாவது 2023 இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் அந்த மாநிலத்துடைய முதலமைச்சரா முதல் முறையா எம்எல்ஏ ஆன பஜன்லால் சர்மா பதவியேற்றுக்கிட்டாரு. கடந்த 20 வருஷங்களா Rajasthan உடைய பாஜக முகமா இருந்து வந்த வசுந்தரா ராஜேவுக்கு முதலமைச்சர் வாய்ப்பு கிடைக்கல. இது மட்டுமல்லாம வசுந்தரா ராஜேவுடைய தீவிர ஆதரவாளராக இருந்து பிரிந்து போன தியா குமாரி துணை முதலமைச்சர் ஆக்கப்பட்டாங்க. இதுவுமே அந்த மாநிலத்துடைய அரசியல்ல பரபரப்பா பேசப்பட்டது. ஜெய்ப்பூருடைய முன்னாள் அரச குடும்பத்தைச் சேர்ந்த தியா குமாரி ஒரு காலத்துல வசுந்தரா ராஜேவுக்கு ரொம்ப நெருக்கமானவங்களா இருந்தாங்க. ஆனா வசுந்தரா ராஜேவுடைய ஆட்சியின் போது தியா குமாரி வீட்டு சொத்துக்களை அகற்றப்பட்டதுல 2 பேருக்கும் இடையே ஒரு பிளவு, மனக்கசப்பு ஏற்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. இதை அறிஞ்சே தியா குமாரியை பாஜக மேலிடம் வளர்த்து வர்றதாகவும் அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கியதாகவும் சொல்லப்படுது. இதனாலேயே Vasundra Raje இன்னும் அதிருப்தியை சந்திச்சதாகவும் அதன் காரணமாகவே இப்போ பாஜக தலைமை குறித்தே மறைமுகமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க, அதாவது திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சூழல்ல தான் தம்ம முதலமைச்சர் ஆக்காத விஷயத்துல Vasundra Raje ரொம்பவே கடுமையான அதிருப்தி அடைஞ்சதாக கூறப்படுது. இதன் காரணமாகவே அவர் Rajasthan மாநில மக்களவை தேர்தல் பிரச்சாரத்துல கூட ஈடுபடல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டுமே இப்போ வரைக்கும் வைக்கப்படுது. இந்த நிலையில தான் அவங்களுடைய கோபத்தை மறைமுகமா வெளிப்படுத்தியிருக்காங்க. குறிப்பா கடந்த காலங்களில் விசுவாசம் மற்றும் மரியாதை அடிப்படையில அரசியல் உறவுகள்லாம் இருந்தது. ஆனா இப்ப அது இல்லை அப்படின்னு சொல்லி பாஜகவுடைய தலைமையை மறைமுகமா இப்ப அவங்க சாடி இருக்கிறது அரசியல்ல, அதாவது Rajasthan உடைய அரசியல்ல ஒரு மிக முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது.
இது மட்டும் இல்லாம இப்படி பேசினது அந்த மாநிலத்துல மிக முக்கியமான பேசு பொருளாகவும் மாறியிருக்கு. வசுந்தரா ராஜேவுடைய இந்த கருத்து பாஜக மேலிடத்தையும் மாநில தலைவர்களையும் கடுமையான முறையில விமர்சிக்கிறதா பார்க்கப்படுது. இது பாஜகவுடைய தலைமைக்குள்ள மிகப்பெரிய சிக்கலை வந்து கிளப்பிட்டு இருக்கு. அதாவது பாஜகவுடைய உட்கட்சி பூசலா Rajasthan ல இது வெடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம பாஜகவிலிருந்து இவங்க வெளியேறி தனக்குன்னு ஒரு தனி கூட்டத்தை உருவாக்க போகிறதாகவுமே வந்து அது சொல்லப்படுது.